ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா Idiyappam தாங்க. இப்போ டெய்லியுமே பசங்களே முடிவு பண்ணிட்டனால எனக்கு கொஞ்சம் வேலை ரொம்பவே ஈஸியாக இருக்குது. கடையிலேருந்து இனிமேல் நைட்டு சீக்கிரத்துலேயே வீட்டுக்கு வந்துடலாம் தான் நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எப்படி பார்த்தாலுமே கரெக்டாக அந்த 8 மணிக்கு தான் கடையை க்ளோஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறமா இன்றைக்கி என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா வாசல்லையே வெயிட் பண்ணி நான் வர்றதை பார்த்துட்டே இருந்தான். சரி சும்மா பொழுது போகலை போல இருக்கா, அதான் வாசல்லன்னு பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். வந்த உடனே பார்த்தீங்கன்னா அம்மா இன்னைக்கு Idiyappam தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானுமே வந்த உடனே பார்த்தீங்கன்னா நான் கொண்டுட்டு போன பேக்கை ஓரமாக வச்ச உடனேயே நேராக கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். அவங்களுமே அதிக நேரம் பசியில் வெயிட் பண்ண மாட்டாங்க. அவங்க வேற சின்ன பசங்க தானே. நாங்கள் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கே நைட்டு வந்து சாப்பாட்டு வேலையை முடிச்சிருவோம். இப்போ கடை வச்சுருக்கனால தான் 8 மணி ஆயிடுது, வீட்டுக்கு வரவே 8 மணி ஆயிடுது. அதுக்கப்புறமா எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு கிட்டத்தட்ட டைம் பார்த்தீங்கன்னா 9:30 9:45 ஆயிடுது. அதனாலயே இனிமேல் ஃபாஸ்ட்டாக 7:30க்கே கடையை க்ளோஸ் பண்ணலாம்னு நான் வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். அப்புறமா Idiyappam போட்டுட்டு சைடிஷ் வந்து குருமா வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா. குருமா வைக்கலாம் தான் நானும் நினச்சேன். ஆனால் காய்கறி கூடையை போய் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதில் வெங்காயமே இல்லை, சுத்தமாகவே குட்டி வெங்காயமாக ரெண்டே ரெண்டு தான் இருந்தது. அப்புறமா நான் வந்து என் பையன்கிட்ட சொல்லியிருந்தேன், நீ போய் அம்மாச்சி வீட்டில் போய் 2 வெங்காயம் எடுத்துக்கிட்டு வா, உனக்கு சிம்பிளாக நான் வந்து குருமா செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்போ தாம்மா நான் இங்கேருந்து வந்தேன், திருப்பி எப்படிம்மா நான் போகிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவன் போகலைன்னு சொல்லிட்டான். சரி அப்போனா குருமா இப்போதைக்கு செய்ய முடியாது, காலையில் வச்ச சாம்பார் இருக்கா அதை வேணால் நான் சூடு பண்ணி தர்றேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரிம்மா அதையே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லவுமே காலையில் வச்ச சாம்பாரை சைடில் வந்து சூடு பண்ணிவிட்டு இங்கிட்டு வந்து இடியாப்பமே பிழிய ஆரம்பிச்சிட்டேன். இடியாப்ப கட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து ஈஸியாக தான் இருக்கும், புளியறதுக்கு கஷ்டமே இருக்காது. ரொம்ப ரொம்ப ஈஸி. வச்ச உடனே இப்படி அமுக்குனோடனே ஈஸியாகவே வந்துடும், கஷ்டமே இருக்காது. எப்போதுமே இந்த மரக்கட்டை இடியாப்பத்தில் புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பையனுக்கு சாப்பாடை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்டில் Idiyappam சாம்பார் வச்சு நான் கொடுத்துட்டேன். என் பொண்ணு வந்து அந்த டைமில் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸ்கூல் விட்டு வந்தோன்னே தூங்கிக்கிட்டு இருக்காவும். நானும் சரி அது தூங்கி எந்திரிக்கட்டும், நம்ம அதுங்களாட்டி இன்னொரு ஈடு ஊற்றிட்டு நானும் என் பொண்ணு 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இவனுக்கு கொடுத்துட்டேன். அந்த மிச்ச இடியாப்பத்தில் கொஞ்சம் போல் தேங்காய் போட்டு கொஞ்சம் சீனி போட்டு அதை கலந்தான் அவங்கிட்டே கொடுத்துட்டு ரெண்டாவதாக உள்ளதான் எங்கள் 2 பேரும் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். அப்புறமா ஒரு அர்ஜென்ட் ஆர்டர்ஸ் தைக்கலாம்னு சொல்லி நான் ட்ரெஸ் எல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஆனால் எனக்கு இந்த டயர்டில் எனக்கு தைக்கவே தோணலை. நான் அதுக்கப்புறமா படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த விலாக் நேற்று நைட்டு எடுத்தது. இந்த குட்டி விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் எல்லாருமே லைக் பண்ணி.